ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா madurai super saravana store கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடிமேட் ப்ளவுஸும் உங்களுக்கு ரன்னிங் மெட்டீரியலும் பார்க்க போகிறோம். ரெடிமேட் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் வச்ச ப்ளவுஸில் நிறையா புது கலெக்ஷன் வந்திருக்கு. இந்த ப்ளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. ரெடிமேட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா புது டிசைனில் நிறைய கலெக்ஷன் இப்போ வந்திருக்கு. இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆரி ஒர்க்கில் நல்லா ஹெவியாக வச்சு கொடுத்துருக்காங்க. மணப்பெண் ப்ளவுஸ் எல்லாம் நிறையா இருக்குது. இந்த ப்ளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸில் ரொம்ப அழகாக இருந்தது. நல்லா ஸ்டோன் ஒர்க்கு, உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க்கு நல்லா சூப்பராக வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் ப்ளவுஸோட ரேட்டு ஐநூற்றி இருபத்தி மூணு. இந்த மெரூன் கலர் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேட்சாக வந்து உங்களுக்கு ஒர்க்கு நல்லா அழகாக வச்சு கொடுத்துருக்காங்க. ஐநூற்றி இருபத்தி மூணு இந்த ப்ளவுஸோட ரேட்டு. அதில் இந்த பிங்க் பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது. கையிலெல்லாம் நல்லா ஒர்க்கு வந்து ஹெவியாக கொடுத்துருக்காங்க. இந்த நெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் கொடுத்து அதுலேயே உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க்கு கோல்டு கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸோட ரேட்டு ஐநூற்றி இருபத்தஞ்சி. அதில் இந்த லைட் ஐவரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரே கலர்லேயும் காப்பர் கலர்லேயும் அந்த டிசைன் ஒர்க்கு அழகாக கொடுத்துருக்காங்க. அறுநூற்றி இருபத்தி மூணு இந்த ப்ளவுஸோட ரேட்டு. இது முன்பக்கம் உள்ள உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க்கு டிசைனு. இது வந்து பின்பக்கம் நெக்குக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து பின் கழுத்து கொடுத்துருக்காங்க. அறுநூற்றி எட்டு இந்த ப்ளவுஸோட ரேட்டு. ஹேண்ட்லெல்லாம் ஒர்க்கு நல்லா சூப்பராக இருக்கு பாருங்கள். இது வந்து முன்னாடி உள்ள அந்த டிசைன் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து ஹேண்ட் ஒர்க்கு, இது வந்து நெக்கு கொடுத்துருக்காங்க.
இந்த பர்பிள் கலர் ப்ளவுஸ் பாருங்கள், சூப்பராக இருப்பாருங்க. கையில் நல்ல ஒரு யானை படம் போட்டு அதிலே ஒர்க்கு நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. நானூற்றி இருபத்தெட்டு தான் அந்த ப்ளவுஸோட ரேட்டு. நல்ல ஒரு கோல்டு கலரில் பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கெல்லாம் நல்லா அழகாக இருக்குது. அதே டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் வேறு வேறு சைஸில் நிறைய இருக்குது. நீங்கள் கேட்டு வாங்குங்க அவங்ககிட்ட. இந்த மெரூன் கலர் ரொம்ப அழகாக இருப்பாருங்க. இந்த மெரூன் கலர் ப்ளவுஸோட ரேட்டு ஐநூற்றி இருபத்தி மூணு. இந்த ஐவரி கலர் ப்ளவுஸ் நல்லா அழகாக இருக்குது. ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் ரெட்டில் இந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. எழுநூற்றி பதிமூணு இந்த ப்ளவுஸோட ரேட்டு. ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கு ரெடிமேட் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக அழகாக கொடுத்துருந்தாங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியில் தான் இருந்தது. இந்த Ivory with red colour ப்ளவுஸர் ரொம்ப அழகாக இருப்பாருங்க. ஒர்க்கு நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸோட ரேட்டு வந்து ரொம்ப கம்மி தான். இந்த ஃப்ளோரல் டிசைன் போட்ட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட் நெக்கு கொடுத்துருக்காங்க. ஹேண்டு நல்லா லாங்காக இருக்கும். சைஸ் வந்து முப்பத்தி ரெண்டு சைஸு. இந்த ப்ளவுஸோட ரேட்டு எழுநூற்றி பதிமூணு. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் ப்ளவுஸோட ரேட்டு ஐநூற்றி எண்பத்தஞ்சு.
இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸோட ரேட்டு எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு. இந்த ரெட் கலர் ப்ளவுஸோட ரேட்டு எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு. நல்லா டிசைன் நல்லா டிஃப்ரெண்ட்டாக அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த பர்பிள் கலர் ப்ளவுஸோட ரேட்டு ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு. இந்த பர்பிள் கலர் ப்ளவுஸ் பாருங்கள், பின்னாடி நெக்கு டிசைன் சூப்பராக இருக்குது. இந்த பர்பிள் கலர் ப்ளவுஸோட ரேட்டு முந்நூற்றி இருபத்தி எட்டு. இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பின்னாடி நெக்கு வந்து நல்ல ஒரு யூ டிசைனில் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸோட ரேட்டு முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு. ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மணப்பெண் ப்ளவுஸ் மாதிரி அவ்வளோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் ரேட்டெல்லாம் ரொம்ப கம்மியில் இப்போ புது கலெக்ஷன்லாம் நிறையா வந்திருக்கு. இந்த ஆஸ் கலர் ப்ளவுஸோட ரேட்டு நானூற்றி எழுபத்தி அஞ்சு.
இந்த ப்ளூ க்ரீன் கலந்து இந்த ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வி ஷேப்பில் ஆலியா கட்டிங் மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க நெக் டிசைனு. இந்த சைஸ் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தெட்டு. இந்த ப்ளவுஸ்க்கு எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸ் வந்து ஹேங்கரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு ரேட்டு வந்து முந்நூறுரூவா தான். இதில் உங்களுக்கு கை உள்ளே கொடுத்துருக்காங்க, நீங்கள் வேணும்னா ஜாயின் பண்ணிக்கலாம். டிசைன் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா அழகாக இருந்தது இந்த ப்ளவுஸ் எல்லாமே. இந்த ஹேங்கரில் இருக்கிற ப்ளவுஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட்டு கம்மியில் தான் கொடுத்துருந்தாங்க. முந்நூறு முந்நூற்றம்பது ரேட்டில் தான் கொடுத்துருந்தாங்க. இந்த பிங்க் கலர் ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இதான் உங்களுக்கு கை உள்ளே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு குட்டி கை தான் கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் ப்ளவுஸோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தெட்டு ரேட்டு தான் இருக்குது. உங்களுக்கு டார்க் ப்ரௌனில் அந்த ப்ளவுஸ்க்கு நல்லா அழகாக டிசைன் வந்திருக்கு. ஐநூற்றி இருபத்தஞ்சி தான் அந்த ப்ளவுஸோட ரேட்டு. இந்த ப்ளவுஸோட ரேட்டு அறுநூற்றி முப்பத்தெட்டு. எல்லா ப்ளவுஸுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைனிங் கொடுத்து நல்லா அழகாக ஸ்டிச்சிங் கொடுத்துருக்காங்க. உள்ளே ஓவர்லாக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த கலம்கரி ப்ளவுஸோட ரேட்டு நானூற்றி நாற்பத்தி மூணு. இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா கை நல்லா நீளமாக கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காப்பர் கலரில் ஜரி டிசைன் வந்திருக்கு. நானூற்றி பத்து இந்த ப்ளவுஸோட ரேட்டு. இந்த கை டிசைன் நல்லா அழகாக இருக்குது. இது எல்லாமே மெட்டீரியல் தான். மெட்டீரியல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தஞ்சு பாயிண்ட்டு, எண்பது பாயிண்ட்டு, ஒரு மீட்ரு இந்த மாதிரி அளவு எல்லாமே கலந்து தான் கொடுத்துருக்காங்க. இதில் காட்டனு உங்களுக்கு பியூர் காட்டனில் கொடுத்துருக்காங்க. கலம்கரி டிசைனு, மல்மல் கிளாத்து.
இந்த எல்லோ கலர் ப்ளவுஸில் மிரர் ஒர்க் வச்சு அழகாக கொடுத்துருக்காங்க. நூற்றி ஐம்பத்தி ஏழு தான் இந்த ப்ளவுஸோட ரேட்டு. ஒரு மீட்ரு அளவு. நல்ல ஒரு கோல்டு கலரில் டிஷ்யூ கிளாத் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. எழுபத்தி ரெண்டு தான் இதோட ரேட்டு. இந்த ப்ளூ கலர் மெட்டீரியல் ரேட் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எழுபத்தி ரெண்டு, ஒரு மீட்ரு அளவு. இந்த பிங்க் கலர் ப்ளவுஸோட ரேட்டு தொண்ணூறு. இந்த ரெட் கலர் ப்ளவுஸோட ரேட்டு தொண்ணூற்றி மூணு. இந்த கோல்டு கலரில் பார்த்தீங்கன்னா டிஷ்யூ கிளாத்லேயே உங்களுக்கு மிரர் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. நூற்றி இருபத்தாறு. இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் வச்ச ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. நூற்றி எழுபத்தி நாலு தான் இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீட்ரு அளவு இருக்குது. ரேட் ரொம்ப கம்மியில் நல்லா இதில் கலெக்ஷன் நிறையா இருந்தது. அதில் இந்த மெரூன் கலரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிரர் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. நூற்றி அறுபத்தஞ்சி. இந்த ப்ளவுஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க் நல்லா அழகாக வச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு மீட்ரு அளவு இருக்குது. இரநூத்தி தொண்ணூறு, இரநூத்தி எண்பது இந்த ரேட்டில் தான் இருக்குது. இந்த ஹேங்கர் கலெக்ஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா ரெடிமேட் ப்ளவுஸ் தான். குட்டி ஹேண்டு இருக்கும், உங்களுக்கு த்ரீ ஃபோர்த் ஹேண்டு மாதிரியும் கொடுத்துருக்காங்க. கிளாத் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மெட்டீரியலுமே கலந்து தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஹேங்கர்லேயே உங்களுக்கு சைஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு என்ன சைஸ் வேணாலும் பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மெட்டீரியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு மீட்டர் அளவு இருக்கும். Nightie material. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாஸ்மின் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு மீட்டர் அளவு எல்லாமே பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு ரூபா ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இதில் எல்லா கலருமே இருக்குது. ரோல் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இது எல்லாமே ஒரு மீட்டர் அளவு தான். நூற்றி இருபத்தி மூணு, நூற்றி பதிமூணு இந்த ரேட்டில் எல்லாமே கலெக்ஷன் இருக்குது.